ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி. அத்தியாயம் ஒரு ராஜா ராணி கதை. ராஜா ஒருத்தன். ராஜா என்றிருந்தால் சத்ரு ராஜா யுத்தம் எல்லாமும் இருக்கத்தானே செய்யும். இந்த ராஜாவை எதிர்த்து எதிரி ராஜா வந்தான். இவனுக்கு துரதிருஷ்டம், யுத்தத்தில் இவன் தோற்று போனான். வெற்றி இல்லாவிட்டால் வீரஸ்வர்க்கம் என்று சில ராஜாக்கள் யுத்த பூமியிலேயே உயிரை விட்டு விடுவார்கள். இன்னும் சில ராஜாக்கள் தோற்று போனால் ஓடி பதுங்கிக் கொள்வார்கள். இவர்கள் எல்லாருமே வீரத்திலோ மானத்திலோ குறைந்தவர்கள் என்று அர்த்தமில்லை. பாய்கிற புலி பதுங்கும் என்கிற மாதிரி இவர்கள் பதுங்குவது பிற்பாடு படையெடுத்து பழி வாங்குவதற்காகத்தான். மகாசூரர்களும் மானஸ்தர்களுமான ராஜபுத்திர ராஜாக்கள் கூட இப்படி முஸ்லிம்களின் படையெடுப்பின் போது ஓடிப்போய் பிறகு பெரிய சைன்யம் திரட்டி கொண்டு வந்து சண்டை போட்டிருக்கிறார்கள். என் கதை ராஜாவும் தோற்றுப்போனவுடன் பிராணஹத்தி பண்ணிக்கொள்ளாமல் ஓடிப்போய்விட்டான். அவன் மட்டுமாக ஓடவில்லை, அவனது பத்னியையும் குதிரை மேல் வைத்து கொண்டு ஓடினான். அப்போது அவள் நிறைமாத கர்ப்பிணி. இந்த நாளில் அண்டர் கிரவுண்டாக போவது என்ற மாதிரி அப்போதும் உண்டு. இந்த ராஜாவுக்கு ரொம்பவும் அபிமான மந்திரி இப்படித்தான் தலைமறைவாகிவிட்டான். ராஜாவும் ராணியும் தப்பித்து ஓடியது அவனுக்கு மட்டும் அப்போதே தெரியும். ராஜாவின் குதிரை வனப்பிரதேசத்தில் போய்க் கொண்டிருந்தது. அவனை தேடி பிடித்து வர சத்ரு ராஜா நாலா பக்கமும் குதிரைப்படையை அனுப்பியிருந்தான். அவர்களில் சிலர் இந்த காட்டுக்கே வந்துவிட்டார்கள். ராஜா போவதை தூரத்தில் பார்த்து அவனை பின்தொடர்ந்து துரத்தி வந்தார்கள். இவனை துரதிருஷ்டமும் துரத்தி கொண்டு வந்தது. சத்ருக்கள் கிட்டே வந்துவிட்டார்கள். பக்கத்திலே ஒரு வேடன் குடிசை இருந்தது. அதை பார்த்ததும் ராஜாவுக்கு ஒரு யோஜனை தோன்றியது. குதிரையை நிறுத்தி அதிலிருந்து இறங்கினான். ராணியையும் இறக்கினான். சத்ருக்கள் என்னை விடமாட்டார்கள். அவர்கள் ஏராளமான பேர்கள் இருப்பதால் நான் எதிர்த்து எதுவும் பண்ணுவதற்கில்லை. என் முடிவு நிச்சயம். ஆனால் என்னோடு நீயும் போய்விடக்கூடாது. ஏன் சொல்கிறேன் என்றால், என்னால் பழி வாங்க முடியாவிட்டாலும் இப்போது நீ கர்ப்பவதியாக இருக்கிறாய் அல்லவா? உனக்கு நம் குலம் விளங்க ஒரு புத்திரன் பிறந்தாலும் பிறக்கலாம். பிறக்கப் போகும் பிள்ளையாவது சத்ருவை ஜெயித்து ராஜ்யத்தை மறுபடியும் நம் பரம்பரையின் கைக்கு கொண்டு வர வேண்டும். ஆகையால் நீ பதிவிரதை என்பதற்காக என்னோடு செத்துப்போவதை விட என் மனோரதத்தை பூர்த்தி பண்ணுவதற்காகவே உயிரோடிருந்து பிள்ளையை பெற்று வளர்க்க வேண்டும். இந்த வேடன் குடிசையில் அடைக்கலம் புகுந்து பிழைத்துக்கொள் என்று ராணியிடம் ராஜா சொன்னான். அவளுக்கு அது தாங்க முடியாத கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனாலும் ராஜதர்மம் என்ற ஒன்று, அதற்கென்றே மானம் கௌரவம் என்றெல்லாம் இருந்ததால் பதியின் வார்த்தையை அவளால் தட்ட முடியவில்லை. புருஷன் சொல்வதுதானே நமக்கு வேதம். அவன் சா என்றால் செத்துப்போக தயாராக இருக்கிற மாதிரியே செத்துப்போவதுதான் சந்தோஷம் என்கிற ஸ்திதியில் அவன் சாகாதே, நீ உயிரோடு தான் இருக்க வேண்டுமென்றால் அதையும் நாம் கேட்டுத்தானே ஆக வேண்டும் என்று தன்னைத்தானே ஒரு மாதிரி தேற்றிக்கொண்டு குடிசைக்குள் போய் மறைந்து கொண்டு விட்டாள். சத்ரு வீரர்கள் வந்து ராஜாவை பிடித்து கொண்டார்கள். அவன் கதை அதோடு முடிந்தது. அவர்களுக்கு ராணியையும் அவன் கூட அழைத்து வந்தது தெரியாது. தனக்கு என்ன ஆபத்து வந்தாலும் வரட்டும், அவளுக்கு வரக்கூடாது என்றுதான் இவன் குதிரையில் அவளை முன்னே உட்கார வைத்து மறைத்து கொண்டு ஓட்டினான். பின்னாலிருந்து வந்த எதிரிகளுக்கு குதிரை மேல் இவனுக்கு முன்னால் அவள் உட்கார்ந்திருந்தது தெரியவில்லை. அதனால் ராணியை தேடி பார்க்காமல் அவர்கள் வந்த காரியம் முடிந்தது என்று சந்தோஷமாக போய்விட்டார்கள். வேடன் குடிசையில் வேடனின் அம்மா கிழவி இருந்தாள். பூர்ண கர்ப்பிணியாக தஞ்சமென்று வந்த ராணியை மனசார வரவேற்று வைத்து கொண்டாள். படித்தவர்கள் நாகரிகக்காரர்கள் என்கிற நம்மை விட பாமரமான ஏழை ஜனங்களிடம் உபகாரம் செய்கிற ஸ்வபாவம், விஸ்வாச பண்பு எல்லாம் எக்காலத்திலும் ஜாஸ்திதான். ராஜஸ்திரீயை வேட ஸ்திரீ தன் வயிற்றில் பிறந்த மகளைப் போல் வைத்து பராமரித்தாள். ராணி வயிற்றில் ஒரு பிள்ளை பிறந்தது. அதோடு தன் கடமை ஆகிவிட்டது என்கிற மாதிரி பிரசவத்திலேயே ராணி மரணமடைந்து விட்டாள். 10-12 வருஷங்கள் ஆகிவிட்டது. சத்ரு ராஜாவே பரிபாலனம் பண்ணி கொண்டிருந்தான். ஆனாலும் ஜனங்களுக்கு அதில் திருப்தி இல்லை. ஒரு ராஜ்யம் தோற்று போனால் கூட ஜனங்களுக்கு தங்கள் பழைய பாரம்பரிய ராஜா இல்லையே என்ற தாபம் இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த கதை ராஜ்யத்திலிருந்த ஜனங்களுக்கு ராஜாவோடு ராணியும் தப்பித்து போனதோ காட்டிலே அவளுக்கு குழந்தை பிறந்ததோ தெரியாது. அதனால் தங்கள் கஷ்டத்தை எல்லாம் அடக்கிக் கொண்டு பொறுமையோடு இருந்தார்கள். மந்திரிக்கு மட்டும் ராஜ தம்பதி 2 பேருமே ஓடியது தெரியுமல்லவா? அதனால் அவன் யோசித்தான். ஈஸ்வர கிருபையில் ராணிக்கு பிள்ளை குழந்தையாகவே பிறந்திருந்து அது இப்போது எங்கேனும் வளர்ந்து வந்தால் 12 வயது இருக்கும் அல்லவா? பாரம்பரியமான யுவராஜா என்றால் சைன்யத்தை நடத்தி யுத்தம் பண்ணவும் மந்திரிகளின் ஆலோசனையோடு ராஜபாரம் பண்ணவும் 12 வயசு போதுமே. அதனால் ராஜகுமாரன் கிடைக்கிறானா என்று தேடி கண்டுபிடித்து அவனை கொஞ்சம் தனுர்வேதத்தில் தேற்றிவிட்டால் ஜனங்கள் ஒரு மனசாக அவன் கீழ் சேர்ந்து சத்ரு ராஜாவை அப்புறப்படுத்துவார்களே என்று நினைத்தான். ரகசியமாக கோஷ்டி சேர்த்து அவன் பழைய ராஜாவின் சந்ததி இருக்கிறதா என்று தேடினான். வேடனின் குடிசைக்கு வந்து சேர்ந்தான். அங்கே வேட பசங்களோடு ராஜாவின் பிள்ளையும் ஒரு கோவணத்தை கட்டிக்கொண்டு தலையை முடிந்து இறக்கை சொருகிக் கொண்டு குந்துமணி மாலையும் புலிநகமும் போட்டுக்கொண்டு அணில் குத்தி விளையாடி கொண்டிருந்தான். ஆனாலும் வம்சவாரியான ராஜகலை பழைய ராஜாவின் ஜாடையெல்லாம் அவனுக்கு இருந்ததால் புத்திசாலியான மந்திரிக்கு ஊகமாக புரிந்தது. அந்த கேள்வி மட்டும் அப்போது உயிரோடு தான் இருந்தாள். அவளிடம் கேட்டான், காட்டு ஜனங்களுக்கு சூது வாது பொய் புரட்டு தெரியாது. அதனால் அவள் உள்ளது உள்ளபடி சொன்னாள். ரொம்ப வருஷம் முந்தி ஒரு கர்ப்பிணி இங்கே வந்து அடைக்கலம் கேட்டாள். அவளை நான் என் மகள் மாதிரி வளர்த்தேன். ஆனாலும் அவள் தான் யார் என்று சொல்லிக் கொள்ளாமலேயே இந்த பிள்ளையை பெற்று போட்டுவிட்டு கண்ணை மூடிக்கொண்டு போய்விட்டாள். அதற்கப்புறம் இந்த பிள்ளைக்கு நானே அம்மாவாக இருந்து வளர்த்து வருகிறேன். ராஜ குடும்பம் மாதிரியான பெரிய இடத்து வாரிசு என்று ஊகிக்க முடிந்தாலும் இன்னார் என்று எங்களுக்கு நிச்சயமாக தெரியாது. எங்களில் ஒருத்தனாக எங்களோடையே வைத்து பராமரித்து கொண்டிருக்கிறோம் என்றாள். மந்திரிக்கு உடனே இரண்டும் இரண்டும் நான்கு என்கிற மாதிரி நம் ராஜகுமாரன்தான் இங்கே வளர்வது என்று புரிந்துவிட்டது. அதை அவன் சொல்லி பிள்ளையை அழைத்து போக முன்வந்தவுடன் கிழவி வேடன் எல்லோருக்கும் ரொம்பவும் கஷ்டமாகிவிட்டது. வளர்த்த பாசம் ஆனானப்பட்ட கண்வ மகரிஷி ஜடபரதர் மாதிரி ஆனவர்களையே வளர்த்த பாசம் ஆட்டி படைத்திருக்கிறதே. ஆனாலும் ராஜகாரியம் என்பதால் இந்த வேடர்கள் தியாக புத்தியோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் வேடப்பிள்ளைகளோடு விளையாடிக் கொண்டிருந்த ராஜகுமாரனை மந்திரி கூப்பிட்டதும் அவன் விழுந்தடித்து கொண்டு ஓடப் பார்த்தான். அவனுக்கு வேட சகவாசம்தான் பிடித்ததே தவிர இந்த பெரிய மனுஷ சம்பந்தம் பிடிக்கவே இல்லை. வேடப்பிள்ளை மாதிரியே இவங்கெல்லாம் தான் என் ஜாதி ஜனங்க, இவங்களை விட்டு வரமாட்டேன் என்று ஓடினான். அப்புறம் அவனை பிடித்து வந்து மந்திரி அவனுக்கு வாஸ்தவத்தை எல்லாம் விளக்கிச் சொன்னான். நீ ராஜகுமாரன், நீ பிறக்கும் முன்பே சத்ருக்களிடமிருந்து தப்பி இங்கே ஓடி வந்த உன் தகப்பனார் கொல்லப்பட்டார். அதற்கப்புறம் வேடர் குடிசையில் உன்னை பிரசவித்துவிட்டு உன் அம்மாவும் போய் சேர்ந்து விட்டாள். அதிலிருந்து நீ இங்கே வளர்ந்து வருகிறாய். ஆனாலும் நீ ராஜ்யத்தை எல்லாம் ஆள வேண்டியவன். உன்னை தலைவனாக வைத்துக்கொண்டுதான் நாங்கள் அதை சத்ருவிடமிருந்து மீண்டும் ஜெயிக்க ஆலோசனை செய்திருக்கிறோம். இப்போது நீ இருப்பதை விட கோடி மடங்கு உயர்ந்த ஸ்திதியில் இருக்க வேண்டியவன். மாட்டேன் என்று சொல்லலாமா என்று எடுத்து விளக்கினான். அந்த பிள்ளைக்கு வீரம், பித்ருபாசம், அதற்காக எதிர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை எல்லாம் மூட்டிவிட்டான். தான் ராஜகுமாரன் என்று தெரிந்தவுடனேயே அந்த பிள்ளைக்கு ரொம்ப சக்தி, தேஜஸ், காம்பீரியம் எல்லாம் உண்டாகிவிட்டது. அப்புறம் அவனுக்கு அஸ்திர சஸ்திர அபியாசம் கொஞ்சம் சொல்லிக் கொடுத்த உடனேயே அவற்றை நன்றாக பிடித்து கொண்டான். வேட ஜனங்களை விட்டு போனான். மந்திரியின் சகாயத்துடன் நாட்டில் சைன்யம் திரட்டினான். ராஜ விஸ்வாசம் கொண்ட ஜனங்கள் தங்கள் பழைய பாரம்பரிய வாரிசு வந்திருக்கிறான் என்றவுடன் உற்சாகமாக அவன் கீழ் ஒன்று சேர்ந்தார்கள். இப்போதெல்லாம் குடியரசு யுகத்தில் ஒருத்தரை தலைவர் என்று ஸ்தோத்திரம் பண்ணி ஊரையெல்லாம் இரண்டு படுத்துகிற மாதிரி டெமான்ஸ்ட்ரேஷன்கள் பண்ணிவிட்டு கொஞ்சம் காலமானால் அவரை எவரும் சீந்தாமல் தூக்கி போடுகிற மாதிரி இல்லை. ராஜவிஸ்வாசம் என்பது பழைய காலத்தில் வேறு விதமாக இருந்தது. அது நின்று நிலைத்து ஹிருதயபூர்வமாக இருந்து வந்த விஷயமாக இருந்தது. ராஜாக்களும் இந்த விஸ்வாசத்தை பெறுவதற்கு பாத்திரர்களாகவே ரொம்பவும் ஒழுக்கத்தோடும் குடிஜனங்களை தம் பெற்ற குழந்தைகளைப் போல பரிபாலனம் பண்ணிக்கொண்டும் இருந்தார்கள். திடீரென்று அதிகாரம் வந்து அந்த ருச்சியில் கண்டது காணாதது போல் ஒழுங்கு தப்பி போகிற மாதிரி இல்லை பாரம்பரிய ராஜ அதிகாரம் என்பது. இந்த கதையில் வரும் பையன் மாதிரி திடீர் அதிகாரம் வந்தால் கூட பாரம்பரிய பண்பு அவர்கள் தலைதெறிக்கப் போகாமலே கட்டுப்படுத்தும். புராணங்களை பார்த்தால் வேணனையும் அசமஞ்சனையும் போல் எங்கேயாவது 100இலே ஒரு ராஜாவோ ராஜகுமாரனோ முறை தப்பி போனால் அப்போது ஜனங்களே அவனை தொலைத்து முழுகி இருக்கிறார்கள். மொத்தத்தில் யதா ராஜா ததா பிரஜா, அரசன் எவ்வழி மக்கள் அவ்வழி என்கிற மாதிரி அப்போது இரண்டு பக்கத்திலும் தர்மத்துக்கு பயந்தவர்களாக இருந்தார்கள். சட்டம் என்று வெறும் ராஜாங்க ரீதியில் போடுகிற போது முதலில் அதை பண்ணுகிறவர்கள் சரியாக இருக்கிறார்களா என்ற கேள்வி வருகிறது. இந்த சட்டங்களுக்கெல்லாம் மேலான திரிலோக ராஜாவான பரமேஸ்வரனின் சட்டமான தர்மசாஸ்திரத்திற்கு அடங்கிய ஆளுகிறவர்கள் ஆளப்படுகிறவர்கள் ஆகிய இருவரும் இருந்தால்தான் லோகம் நன்றாக இருக்கும். பூர்வ காலங்களில் ஆளப்படுகிறவர்களுக்கும் ஆளுகிறவர்களே இப்படி தர்மத்துக்கு அடங்கியிருந்து வழிகாட்டியிருக்கிறார்கள். அதனால்தான் ஜனங்களுக்கு ஸ்வபாவமாக ராஜவிஸ்வாசம் என்ற ஆழ்ந்த நிஜமான பற்று இருந்து வந்திருக்கிறது. இவர்கள் தன் ஜனங்கள் என்ற பாந்தவ்யம் ராஜாவுக்கும் இவன் நம் ராஜா என்ற அன்பு ஜனங்களுக்கும் இருந்து வந்தது. கதையில் சொன்ன பையன் சத்ருவை ஜெயிக்க மந்திரியின் ஏற்பாட்டில் ஆயத்தம் பண்ணுகிறான் என்றவுடன் ஜனங்களெல்லாம் அவன் கட்சியில் சேர்ந்து யுத்தத்துக்கு கிளம்பிவிட்டார்கள். சுலபத்தில் சத்ருவை ஜெயித்தும் விட்டார்கள். பையனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி ராஜா ஆக்கினார்கள். அவனுக்குத்தான் வேடனாக இருந்தோம் என்ற எண்ணமே மறந்து போய்விட்டது. அடியோடு பூர்ண ராஜாவாகவே இருந்தான். இந்த கதையை நான் சொல்லவில்லை. பெரிய ஆச்சாரியர் ஒருத்தர், அத்வைத சம்பிரதாயத்தின் ஆதிகால பிரவர்த்தகர்களில் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். குரு தத்துவத்தை சொல்லும்போது இப்படிப்பட்ட கதை சொல்லியிருக்கிறார். நான் கொஞ்சம் காது மூக்கு வைத்தேன். இத்துடன் ஒரு ராஜா ராணி கதை என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.